அப்படியா?
அப்பத்தானே நம்ம தாயாரு தானே தில்லை கைலாசத்துல ஊசி முனை மேல ஒன்பது வருஷம், பாசி முனை மேல பன்னெண்டு வருஷம் தவம் இருக்கின்ற நேரத்தில் சிவபெருமான இடத்துல தானே வயது பதினாறு வாலிபன் தொண்ணூறு என்று விளங்கக்கூடிய மூன்று மக்கமார்களுக்கு வரம் வாங்கி கொண்டு ஆளாகோல் அறுபத்தெட்டு ஜாதிக்கு தானே பிள்ளை வரம் வாங்கி கொண்டு அந்த கிளிக்கும் தானே ரெண்டு முட்டைக்கும் வரம் வாங்கி கொண்டு நம்ம தாயார் தானே வந்துகிட்டு இருக்கிறாங்க வடநாட்டை நோக்கி.
நேரத்திலே தொண்ணூறு வாங்கிக் கொண்டு அடட நல்லது.
அந்த நேரத்தில் நம்ம தாயார் தானே எல்லா ஆற்றையும் கடந்து விட்டார்கள்.
சரி.
குறுக்கே இருப்பது பாலாறு மட்டும்தான்.
அடடா.
பாலாற்றிலே பாவதோஷங்களை கழிப்பதற்காக அந்த கிளிக்கு வாங்கி வந்த ரெண்டு முட்டையும் தானே மணல் மேட்டிலே வைத்து விட்டு நம்ம தாயார் தானே குளித்துக் கொண்டிருந்தாங்க பாலாற்றில்.
சரி. சரி வைத்துவிட்டு
அப்பத்தான் அந்த முட்டையானது அந்த மணல் சூட்டிற்கும் சூரிய வெப்பத்திற்கும் முட்டை வெடித்து குஞ்சு பொரித்து குஞ்சுக்கு ரெக்கை முளைத்து நமது நாடு எந்த திசையில் இருக்கிறது என்று தெரியாம எல்லப்பிறகு எதிராளி சீமைக்கு போயிருச்சுங்கண்ணா.
சரி சூட்டிற்கும் வெப்பத்திற்கும் வெடித்து பொரித்து ஆமா
அண்ணா, இதுதானா நடந்தது. அந்த கிளி நமது நாட்டு கிளிங்கண்ணா, அதுவும் என்னுடைய கிளிங்கண்ணா, என்னுடைய கிளி.
அப்படியா தங்கமே?
அண்ணா,
நீ சொல்வதெல்லாம் சரியாகத்தான் இருக்கிறதம்மா.
அண்ணா.
ஆனாலும் உன்னுடைய அண்ணர்களான எங்களுக்கு தெரியாத இந்த செய்தியெல்லாம் உனக்கு மட்டும் எப்படி அம்மா தெரிந்தது?
சரி, அண்ணா, நம்ம தாயார் தானே உங்களைத்தானே பெற்றெடுத்த உடனே மாயவரும் செல்லாண்டி அம்மனோட நிலவரையில வளர்ந்து வந்தீங்க அல்லவா?
சொல்லம்மா. ஆம்.
அந்த நேரத்தில் என்னைத்தானே பெற்றெடுத்து பங்காளி தொந்தரவு தாங்க முடியாம அந்த ஆதிசெட்டிப்பாளையம் தனகோடி ஐயா வீட்டில் வளர்த்தி வந்தாங்க என்னைய.
சரி. ஓஹோ.
அந்த நேரத்தில் நான் தானே சிறு வயசுல கல்லால் அடுப்பும் கூட்டி களிமண்ணால் சோறு பொங்கி விளையாண்டுகிட்டு இருந்தேன்.
சரி. ஓஹோ.
அந்த நேரத்தில் வானத்தில் அந்த கிளிகள் எல்லாம் பறந்து சென்று கொண்டிருந்தது.
அப்படியா?
அந்த நேரத்தில் அம்மா கிட்ட போய் சொன்னேன், அம்மா அம்மா வேணுங்கிறது வெடியாலையும் போதுங்கிறது பொழுதோட குடிச்சு கொடுப்பீங்களே அம்மா, எனக்கு அந்த கிளி வேணும்னு கேட்டேன். அப்பத்தான் அம்மா சொன்னாங்க, அந்த கிளியோட வரலாற்றையெல்லாம் சொல்லிட்டு பிற்காலத்துல அண்ணமாருக உனக்கு இந்த கிளியை பிடித்து தருவார்கள் அம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணா, அது நம்ம நாட்டு கிளிங்க அண்ணா, கண்டிப்பாக அந்த கிளியை நீங்கள் பிடித்து கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுக்க வேண்டும் அண்ணா, என்னிடத்தில் கொடுக்க வேண்டும்.
அப்படியா தங்கமே? அன்று நம் தாய் தாமரையாகப்பட்டவள் சொன்னபடியும் இன்று உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காகவும் அந்த வீரமலை காட்டில் விளையாண்டு இருக்கும் பெண் கிளியை பிடித்து வர இப்பொழுதே நாங்கள் புறப்படுகிறோம் அம்மா. விடை கொடு எங்களுக்கு.
அண்ணா, உங்களால் ஒரு காலம் முடியாதுங்கண்ணா, ஒரு காலம் முடியாது.
தங்கமே, என்ன சொல்கிறாய் நீ?
அண்ணா, நம்ம தாயாரு தானே நமக்கு எப்படி தில்லை கைலாசத்திலே வரம் வாங்கி வந்தார்களோ அதை போலத்தானே அந்த கிளி குஞ்சுக்கும் வரம் வாங்கி வந்திருக்கிறார்கள் நம்ம தாயாராகப்பட்டவங்க.
இப்பொழுதுதானே சொன்னாய்.
அதற்குத்தானே ஐந்தலை நாகனும் அறுபது அடி வேங்கனும் காவல் புரிந்து கொண்டிருக்கிறது.
அப்படியா?
அது மட்டுமல்ல, ஆயிரம் கிளிகளுக்கு அரசப்பட்டம் ஆண்டு கொண்டிருக்கிறது.
ஓஹோ.
நீங்கள் தானே ஐந்தலை நாகனையும் அறுபது அடி வேங்கனையும் சஞ்சாரம் செய்து ஆயிரம் கிளிகளையும் தானே தவிர்த்து அந்த ஆண் கிளியும் தானே தவிர்த்து பெண் கிளியை மட்டும் பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தானே மேல பறக்காம மேகவள, கீழே பறக்காம கிட்டி வள, அல்லையில பறக்காம அரக்க வலை அடித்து நாகனை சங்கரிக்கு நல்ல வேலும் வேங்கனை சங்கரிக்கு வெற்றி வேலும் தான் அடித்து நீங்கள் படை திரட்டி சென்றுதான் அந்த கிளியை பிடிக்க முடியும்.
நாகனையும் தவிர்த்து அடித்து நல்ல வேலும் தான் அடித்து
இல்லை என்றால் அந்த கிளியை உங்களால் பிடிக்கவே முடியாதன்னா பிடிக்கவே முடியாது.
அப்படியா? யார் அங்கே? தங்கை சொன்னபடி கிளிவேட்டைக்குண்டான வேல்விழிகளும் படைக்கருவிகளும் தயாராகட்டும் உடனே.
இந்த நேரத்தில் எங்க வீரமலை சாம்பகனாகப்பட்டவன் தானே அந்த இரும்பைத்தானே கொண்டு வந்து போட்டு அங்க என்ன விதம் அடித்தான் அந்த வேல்வெடிகளை இது சமையோ.
ஆமாம், போட்டு சாம்புகனே
மேல நல்ல மேலே பறகாமே ஏ பறக்காமே அங்க மேகவளே மேகவளதான் அடிச்சான்
பரகாமே ஏ ஆமாமா மேல நல்ல மேல பரகாமே ஏ பரகாமே மேகமலே மேகமலதான் அடிச்சான்
ஏ பறக்காமே ஏ அட்டா ஒடு அல்லையிலே அல்ல பறகாமே ஏ பறக்காமே ஒடு அரக்குவளே அரக்குவளதான் அடிச்சா
பரகாமே ஏ அடடடடா அல்லையிலே அல்லையில பரகாமே ஏ பரகாமே அரக்குவளே அரக்குவளதான் அடிச்சான்.
ஏ பறக்காமே ஏ அட்டா. அப்படி அத்தனை வேல்வெடிகளையும் தானே கொண்டு வந்து அந்த கல்லுக்கட்டு வெள்ளமரம் கணபதியார் கோயிலுக்கு முன்னாடி போட்டான் வீரமலை சாம்பகன்.
வீரமலை சாம்புகன் நேரத்திலே
அந்த நேரத்தில் ஆனா அண்ணமாருக்கு போகக்கூடிய வாகனம் எதுங்க?
குதிரைங்க.
ஆ, குதிரைக்கு வீரமலை சாம்பகன் எப்படி அங்குபடி கடிவாளம் பூட்டினா தெரியுங்களா?
சரி, ஆ எப்படி போட்டுனா
நேர வேகு வேகு வேகுன்னு மலைக்கு போனேன்.
வேகு வேகு வேகுன்னு மலைக்கு எதுக்கு போனா?
ஆமாங்க, மலையில போயிங்க நல்லா ஒரு மலைப்பாம்பை பிடிச்சானுங்க.
சரி, மலைப்பாம்பையா?
அந்த மலைப்பாம்பை கொண்டு வந்துங்க காலில் ஒரு மெட்டு மெட்டினானுங்க தலையை.
சார். அப்படியா?
அந்த வாழை ஒரு உரு உருகுனாம் பாருங்க, நாகந்தோடு தனியா வந்துருச்சு.
சாரி. சும்மாவா சொன்னாங்க அவனுக்கு பன்னெண்டான பலன்னு.
ஆ அதாவதுங்க அந்த நாகந்தோலை கொண்டு வந்துங்க அப்படியே கடிவாளம் கூட்டுறானுங்க.
சார். ஆ
அங்கபடி கடிவாளம் கூட்டுறாங்க குதிரைக்கு.
சார்.
எப்படி பூட்டினா தெரியுங்களா?
எப்படி போட்டுனா?
அங்க நாகங்கடிவாளோ அங்க நற்பாம்பு அங்குவடி நற்பாம்பு
அங்குவடி
அங்க விரியங்கடிவாளோ அங்க வீசப்பாம்பு அங்குவடி வீசப்பாம்பு.
அங்குவடி.
அப்படி அந்த அங்குவடி கடிவாளம் கூட்டி குதிரை ரெண்டு நாளா எடக்கெடுக்குதுங்க.
சார். எடக்கு எடுக்குதா?
ஆமா,
கவனிக்கிற விதத்துல அதை கவனிக்கணும்.
தீனி வச்சானுங்க குதிரைக்கு.
சார்.
தீனி திங்க மாட்டேங்குது குதிரை.
அப்படியா?
ஆமாங்க.
ஆ ஆ என்ன கேட்டது?
அதனால இங்க அது என்ன கேக்கு தெரியுங்களா? ஆ கொள்ளு வச்சா நீரா திங்காதுன்னு ஏ திங்காதுன்னு ஒரு கொட்டி வச்சா அண்ணன் மறுகடாலே
அதிங்காதுன்னு. ஏ ஆமாமா கொள்ளு வச்சா நீலாதிங்காதுன்னு ஏதிங்காதுன்னு கொட்டி வச்சா அம்மா கோதுமைய
ஏ திங்காதுன்னு ஏ திங்காதுன்னு ஒரு தண்ணி வச்சா நீரா குடிக்காதுன்னு ஏ குடிக்காதுன்னு அங்க சாக்கு வச்சா அண்ணன் சாராயத்தே
குடிக்காதுன்னு. ஏ அடடடடா தண்ணி வச்சா நீலா குடிக்காதுன்னு குடிக்காதுன்னு சாச்சி வச்சா பட்ட சாராயத்தை.
ஏ குடிக்காதுன்னு ஏ அட்டா. நல்லா கருங்கண்ணும் செங்கண்ணும் போதையோட வந்து நிக்குது ரெண்டு குதிரையும் வளநாட்டு அரண்மனைக்கு முன்னாடி.
சரி. ஆமா.
அந்த நேரத்தில் அந்த சங்கவட சலவுக்கள் ஆனம்பக பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடிங்க
சார். சார். ஆ
எங்க வீரமலை சாம்பகன் தானே வந்து நின்னா.
ஓஹோ.
அந்த நேரத்தில் அண்ணமார்க தானே வந்து டே வீரமலை சாம்புகா, பொன்னி வளநாடு புகழ் பெரிய சீமை ஆனாடு கோனாடு அழகு பொன்னி வளநாடு சிரிக்கம்புலியூர் சிற்றாலை பட்டினம் எட்டு லட்சம் பொன்சமை எழுபத்தாறு காதபடி பாய்ச்சலூர் கிராமம் பன்னிரண்டு கடிவாசல் தொண்டனஞ்சமை தொன்னூற்றாங்காதபடி கருப்பத்தூர் எல்லை நூத்தி இருபத்தெட்டு ஜில்லா அறுபத்தெட்டு கடிவாசலுக்கும் பறைசாட்டு.
சார். வந்து
பட்டிக்கு ஒரு நாயும் பண்ணையத்திற்கு ஒரு ஆளும் கட்டுச்சோறும் தடியுடனே கடும்பயணமாகி அந்த கல்லுக்கட்டு வில்லமரம் கணபதியார் கோயிலுக்கு வர வேண்டும் என்று சொல்லி பறைசாட்டப்பா.
அடிச்சானே அண்ணன்னே அந்த மூரசு ஏ மூரசு ஏ அகிலம் எல்லாம் அண்ணன்னே அம்பேர் வீரங்க.
தமிழ் முரசு ஆமா ஆமா. அடிச்சானே அண்ணன்னா தமிழ் முரசு தமிழ் முரசு அகிலமெல்லாம் அண்ணன்னா பேர் விளங்க.
ஏ மூரசு ஏ மூரசு ஏ போட்டானே அண்ணன்னே அம்போர் மூரசு ஏ போர் மூரசு ஏ அகிலம் எல்லாம் அண்ணன்னே அம்பேர் வீரங்க.
போர் முரசு அடடடடடடா. போட்டானே அண்ணன்னா போர் முரசு போர் முரசு அகிலமெல்லாம் அம்மம்மா பேர் விளங்க.
ஏ போர் மூரசு ஏ போர் மூரசு.